வைகாசி மாத பலன், சித்திரை மாத பலன் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன். தமிழ் மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நாள், கெட்ட நாள், கரி நாள், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த தமிழ் மாசம் வைகாசி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும், ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது. இந்த முகூர்த்த நாள்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2/6/2024 இங்கிலீஷ். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் வந்து 20ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி, 30ஆம் தேதி, இந்த 4 முகூர்த்தங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமாக இருக்கு. இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த வைகாசி மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினா வந்து வைகாசி விசாகம் வருது. இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான, வைகாசி மாசத்திலேயே விசாகம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுலேயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்றோம்ல, இந்த கத்திரி வெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 27 நாட்கள் ஓடுது. சித்திரை மாதம் 21ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. அதாவது 4/5/2024 ஆரம்பிச்சு வைகாசி அதாவது வந்து 18ஆம் தேதி முடியுது. 31/5/2024 இந்த கத்திரி வெயில் முடியுது. கிட்டத்தட்ட 27 நாட்கள் இது நடைமுறையில இருக்கு. இது கத்திரி வெயில்ல வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22ஆம் தேதி வருது. வைகாசி மாதம் 22ஆம் தேதி வைகாசி விசாகம். இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாதம் 1ஆம் தேதி, இந்த 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே, அதாவது 12 ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீதி, நியாயம், நேர்மை அப்படின்னு செல்லக்கூடிய ஒரு நபர்கள்ல துலாம் ராசி நபர்களும் ஒண்ணு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு பேச்சுவார்த்தையும் சரி, செயல்பாடும் சரி, எல்லா காலநிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பேச்சுவார்த்தை கண்டிப்பா இருக்கும். இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ராசியினுடைய சிம்பிள் துலாக்கோல். இங்கிட்டும் சாயாது, இங்கிட்டும் சாயாது. அவங்களுடைய பேச்சு வார்த்தை, நீதி, நியாயம், நேர்மை நிறைய பாருங்க. ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், வக்கீலு, நீதிபதி, கோயிலில் வேலை செய்யக்கூடிய குருமார்கள் துலாம் ராசிக்காரங்க நிறைய இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ஒரு அணுகுமுறைகள் எல்லாமே நல்லா இருக்கும்.
அந்த துலாம் ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அதே மாதிரி ஒரு டீசெண்டான வாழ்க்கை, நல்ல சின்ன குடும்பமா இருந்தாலும் அது வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு சுத்தபத்தம், ஒரு சுகாதாரமா வாழ்றது, இது எல்லாமே கடைபிடிப்பாங்க. அப்ப இந்த துலாம் ராசி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வைகாசி மாத பலன் அப்படிங்கிற ஒரு பலன்ல நம்ம பார்ப்போம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான். இதுல சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில உச்சமாகக்கூடிய ஒரு இடம் துலாம் ராசி. உச்சம்னா என்ன? ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% தான் மதிப்பு. அதே கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100% மதிப்பு. அதே கிரகம் வந்து உச்சம் பெறுது அப்படின்னா, இப்ப சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல வந்து ஒரு உச்சம் பெறுவார். அதே ஒரு பாக்கியஸ்தானமாவோ ஒரு பூர்வ புண்ணியஸ்தானமாவோ இருக்கு அப்படின்னா அவருக்கு அதை விட ஒரு பெரிய விஷயமே இல்லை. அந்த உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்களோ இல்ல கோச்சார காலங்களோ இல்ல விதியினுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பிலோ நல்லது நடக்குது அப்படின்னா அவன் வாழ்க்கையில செல்வந்திரன், எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. சம்பாரிச்சிருவாப்புல, நல்ல மனைவி, நல்ல கணவன், வாழ்க்கையில சந்தோஷங்கள், வீடு வாசல், இந்த மாதிரி எல்லா சகல செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்றாரு அப்படின்னா அவருக்கு கிரகங்களுடைய அமைவு நல்லதா இருக்கணும். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்க ராசியில உச்சம் பெறும் பொழுது உங்களுடைய ராசியில ஒரு பாக்கியஸ்தானமான இடமான இருந்து உச்சம் பெறாரு, 1 5 9 3 7 11 இந்த மாதிரி எல்லாம் உச்சம் பெறாரு அப்படின்னா ஒரு நல்ல நிலையில வர்றாரு அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய நிலை உயரும். அந்த நிலையாகப்பட்டதை வந்து தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. கோடி கோடியா பணம் அடிச்சாலும் அந்த பணத்தை விட்டுட்டு சும்மா இருக்கிறவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சாலும் சிறுக சிறுக பயன்படுத்தி கோடீஸ்வரனா வாழ்றவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலத்துல இந்த இது நல்லதா அமைகிறதும் கெட்டதா அமைகிறதும் அமைஞ்சாலும் அமையாட்டியும் வாழ்க்கையை நல்ல முறையில கொண்டு போகக்கூடியது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு ஒரு 80% பொருந்தும், பொருந்தாது. ஆனா அதனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகம், விதி ஜாதகத்தை பாருங்க. அந்த விதி ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஒருத்தருக்கு பார்த்த உடனே இது நல்ல ஜாதகம், கெட்ட ஜாதகம், பூரண ஜாதகம், சரியில்லாத ஜாதகம் அப்படின்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன? இந்த கிரகங்களுடைய அமைவை வச்சுதான்.
ஒரு ஜாதகருக்கு லக்கணமோ ராசியோ நல்லா இருந்து அந்த லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் பலன் இல்லை. அப்ப இதை பொறுத்தளவுக்கு பலன் இருக்கு இல்லை அப்படின்னாலும் இந்த விதி ஜாதகத்தினுடைய அமைவுல ஜனன ஜாதகம், ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த பிறப்பு பிறந்து வந்த உடனே எழுதுறது இல்லை ஜாதகம். அந்த ஜாதகம் கரு என்னைக்கு உருவாகுதோ உருவாகி தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் அந்த குழந்தை இருந்து பிறக்குது அப்படின்னா தாயினுடைய கர்ப்ப செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதுறது விதி ஜாதகம். அந்த விதி ஜாதகத்தின் அமைவை வச்சுத்தான் வாழ்க்கையில நல்லது கெட்டது ஒண்ணு. அடுத்து உங்களுடைய நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், அந்த தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய வாய்ப்பு உண்டு. அடுத்து இந்த கிரகங்களுடைய அமைப்பு ஏன் கோச்சார பலன் நல்லது கெட்டது இடங்கள்ல நல்ல இடத்துல அமையுது அப்படின்னா நமக்கு நன்மை செய்ய வாய்ப்பு இருக்கு. அதைத்தான் நம்ம விதி மதி கதி இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல அது வரும் பொழுது நல்ல மாற்றங்களே உருவாகும், எந்த விதமான குறைபாடுகள் வராது. அப்ப ஒரு ஜாதகருக்கு நல்லது கெட்டது எல்லாம் வருது அப்படின்னா அதுதான் நம்ம வந்து விதி மதி கதின்னு சொல்லி சொல்றோம். ஒரு தொழில் பண்றவர் இன்னொரு தொழில் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், அந்த தொழிலையே மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். ஆனா அதே தொழிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா டம்மி ஆகுறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அது அவரவருடைய நிலையை பொறுத்து. ரெண்டாவது கிரகங்களுடைய அமைப்புல அவரவருடைய வயதையும் பொறுத்து நல்லது கெட்டது எல்லாம் நடக்கிறது. இப்ப இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடத்துல இருக்காரு சுக்கிர பகவான். உங்களுடைய ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுக்கு வந்து 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடமான அஸ்தமஸ்தானத்துக்கு போய் உங்களுடைய 12ஆம் இடம், உங்களுடைய 2ஆம் இடம், உங்களுடைய 4ஆம் இடம் இதெல்லாம் குரு பார்க்கிறாரு. குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, இதை நம்ம சொல்றோம். அந்த குருவாகப்பட்டவர் வந்து நமக்கு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அதை நம்ம பார்க்கணும்ல. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த துலாம் ராசிக்கு உங்களுக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம் இதெல்லாம் வந்து பார்க்கிறாரு முதல்ல. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி பிரிவினையில இருந்தது, ஒற்றுமை குறைபாடு, பண வரவு செலவுகள், இது எல்லாமே கைகூடும். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு 2ஆம் இடம் வலுத்து நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து ரொம்ப ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு இடம். 2ஆம் இடங்கிறது தனம் அப்படின்னா பணம், வாக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் என்ன இருக்கு? குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, படிப்பு, இது எல்லாமே வந்து அந்த 2ஆம் இடம் தான். அப்ப அந்த 2ஆம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா எந்த வகையிலாவது குறைபாடுகள் வருமா?
வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4ஆம் இடம் மகர ரவிட்ட பாக்குறாரு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய இடம். இந்த 4ஆம் இடத்தை பொறுத்தவரை வண்டி வாகனங்கள், பழைய வண்டியை புதுசாக்குறது, புனரமைக்கிறது, பழைய வீட்டை வேலை பார்க்கறது, தாயினுடைய உடல்ல இருந்து வந்த உடல்நிலை சரியில்லாம இருக்கு அப்படின்னா அது சரி பண்றது. அப்ப இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நன்மையை தரும். புதுசா வீடு கட்டுறது, புது வண்டி வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, சின்னதுல இருந்து பெருசுல இருந்து அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் வாகனங்கள் வாங்குறது, புதுசா வீடு கட்டுறது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதங்கள்ல வந்து 4 மாதங்கள் வாஸ்து கிடையாது. 8 மாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்து உண்டு. இந்த 8 மாதங்கள்ல 1.5 மணி நேரம் வாஸ்து இருக்கு அப்படின்னா அதுல 18 நிமிஷங்கிறது ரொம்ப முக்கியம். வாஸ்து வந்து அந்த 18 நிமிஷத்துலதான் தாம்பூலம் தரித்தல். அந்த நேரத்துல நம்ம வாஸ்து பண்றோம் அப்படின்னா வீடு இந்த 4ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறதுக்கும் வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா சர சர சரன்னு எழும்பி வந்துடும். கடன் வாங்கினாலும் வீடை கட்டிடுவோம், அப்புறம் கடனை கட்டிடுவோம். இது நடந்தது தீரும். அதுல எந்த விதமான மாற்றம் இருக்காது. அப்ப இதை பொறுத்தவரை இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் உண்டு. சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 6ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்காரு. அதுவே உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா கூட அமைய வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிலத்துக்கு சொந்தக்காரன், இடத்துக்கு சொந்தக்காரன். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு நல்ல நேரங்கள் நடக்கும் பொழுது கையகல இடம், ஒரு பிளாட்டு, வீடு கட்டுறதுக்கு பிளாட்டு, வீட்டிடம் வாங்குறது, விவசாயத்துக்கு இடம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் கூட அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவரவருடைய தகுதிக்கு தகுந்தார் போல் விவசாயம் பண்ணி பெருசா இடம் ஏக்கர் கணக்குல வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்து பண்றாருன்னா பணம் அதிகமா இருக்கணும், வாங்கிடுவாரு. இல்ல வீட்டு இடமே வாங்குவாரு. வீட்டுக்கு பக்கத்திலேயே அமையும் வீடு இருக்கும், அந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடைக்காத ஒரு விஷயம் பக்கத்துல இடம் கிடைச்சிரும். அப்ப அது அவருக்கு பெரிய சந்தோஷம் தான். அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ராகுவோட இருக்கிறதுனால பிரம்மாண்டப்படுத்துவார். இதே இது ராகு செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுத்தகாரகன், ரெண்டுமே சண்டை போடக்கூடிய கிரகம். இதுல எந்த கிரகங்கள் வந்து அதிக டிகிரி வாங்குதோ அது பலசாலியா வரும். எந்த கிரகம் பலம் டிகிரி கம்மியா வருதோ பலம் இழக்கும்.
அதுல பலம் இழக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தோல்வியை சந்திக்கும், பலம் பெறுறது வந்து உயர்வை வெற்றியை சந்திக்கும். அப்ப இவருடைய வேலையும் அவர் தான் வாங்கி செய்வார், செவ்வாயுடைய வேலையும் ராகு தான் செய்வார் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால இந்த வைகாசி மாசத்துல 22ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் வருது. இந்த விசாக நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை வணங்கும் பொழுது உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நல்ல மாற்றங்களே வந்து தீரும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான். செவ்வாயினுடைய ராசி அதிபதி யாரு? முருகப்பெருமான். அவருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரப்போகுது. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இதே ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டப்படுத்துவார். பேச்சு வார்த்தை எல்லாமே ஒரு கனிவாக இனிவாக இந்த மாதிரி உள்ள ஒரு கிரகம் அது. தாராளமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை அறிமுகமே இல்லாத ஒரு நபர்கள்ட்ட கூட இந்த ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் ஈஸியா போய் பேசிடுவாங்க, தெரிஞ்சவங்க மாதிரி போய் பேசுவாங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும், அது நல்லா பேசுறாங்களே அப்படிங்கிற ஒரு இதுல இது வியாபாரமும் சரி, தொழில் சரி, எல்லா வகையிலுமே அவங்க ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்துரும் அந்த கிரகம். அப்ப சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாத பலனானது நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் சனி, ராகு, குரு, வருஷ கணக்குல நம்ம பலன் சொல்றோம். அதுக்கு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் 45 நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். இதெல்லாம் மாத கோள்கள். இந்த மாத கோள்கள் வந்து அதை பயணம் செய்ய நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் வருஷ கணக்குல என்ன அள்ளி கொடுக்குதோ அதை மாத கணக்குல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடியது மாத கோள்கள். அதனாலதான் நம்ம சித்திரை மாசம், வைகாசி மாசம், ஜனவரி, பிப்ரவரி இதெல்லாம் மாசத்துல மெயினா பாக்குறதுக்கான காரணம் அதுதான். அப்ப இந்த வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்களை விட மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் அதிக நன்மையை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அது அவரவருடைய தசாபுத்தியையும் பொறுத்து. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். அந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு சாத்வீகமான குணத்தை கொண்டவர்கள், அமைதியா இருப்பாங்க. ஆனா அன்பால எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கிக்குவாங்க. அப்ப அவங்கள பொறுத்தளவுக்கு வந்து அடுத்தவங்கள்ட்ட கெட்ட பேர் வாங்குறதோ அடிதடிக்கு போறதோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாம அன்பால சாதிக்கிறது, அன்பால அவங்களுடைய ஒரு சகிப்புத்தன்மை எல்லாமே இது பண்ணி அவங்களே உருவாக்கிட்டு அவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பேருக்கும் தெரியாம ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். குருவுடைய நட்சத்திரம், குரு அப்படின்னாலே சூப்பரான நல்ல கிரகம். இதே இந்த இதுல இந்த ராசிலேயே சித்திரை நட்சத்திரமும் இருக்கு. இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு மனிதன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் தீர்மானிக்கிறது யாரு? செவ்வாய்.
நல்லவனா இருக்கேன் கெட்டவனா இருக்கேன் அப்படின்னா அவனை தீர்மானிக்கக்கூடிய தன்மை வந்து செவ்வாய்க்கு உண்டு. பலமா அமைகிறதும் பலவீனமா அமைகிறதும் அந்த செவ்வாயை பொறுத்து. இதே பலமா அமையுது அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அவனுக்கு. பலவீனமா அமையுது அப்படின்னா ஒரு உயிரை துச்சமா கூட மதிக்க மாட்டான் அவன். அந்த அளவுக்கு ஒரு கொலை பண்ற அளவுக்கு போறேன் அப்படின்னா அது செவ்வாயும் காரணம் தான் அது. அப்ப அப்படிப்பட்ட கிரகங்கள் ஒருவனுக்கு நல்லதா மாத்துறதும் கெட்டதா மாத்துறதும் அவரவருடைய கர்ம வினையை பொறுத்தே அமையும். கண்டிப்பா முன் ஜென்மத்துல என்ன நம்ம நல்லது செஞ்சோம் அப்படின்னாலும் கெட்டது செஞ்சோம் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்ததுதான் நடக்கும். நம்மளுடைய அப்பா நல்லது செஞ்சிருக்கணும், தாத்தா நல்லது செஞ்சிருக்கணும். பாட்டன் தேடிய சொத்து வந்து பேரனுக்கு சொந்தம் சொல்றோம்ல. ஆனா பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும்? பேர பிள்ளைகளையும் சேரும். அப்ப அதுக்கு தகுந்த கர்ம வினைகளும் உண்டு. இன்னைக்கு நம்ம தவறுகள் தெரிஞ்சும் செஞ்சிருப்போம், தெரியாமையும் செஞ்சிருப்போம். அது வந்து அதுக்கான பலன் கண்டிப்பா உண்டாகும், எந்த வகையிலும் மாறாது. இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரத்துக்குமே இந்த வைகாசி மாத பலனானது மிக சிறப்பா இருக்கு. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.